ஆறு படை வீடு இருக்க ஏழாவது படை வீடு என்று போற்றப்படக்கூடியது தொண்டைமானாறு செல்வச்சன்னதியான் ஆலயம். அற்புதமான கந்தப்பெருமான் தொண்டைமானாறு என்ற ஒரு ஆறு எந்த நேரமும் சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றங்கரையிலே பூவரச மரத்தடியிலே புண்ணியனார் முதன் முதலாக இந்த கதிர்காம யாத்திரையை கனவிலே கண்டவர் இந்த கதிர்காமர். அவருடைய பரம்பரை வழியினர் அங்கே பூசைகளை இப்போதும் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். சென்னதியானுக்கும் கதிர்காமத்துக்கும் நீண்ட தொடர்பு இருக்கிறது என்றால், இந்த யாத்திரை தொடர்பு இருக்கிறது என்றால், முதல் முதலாக கதிர்காமர் யாத்திரை சென்றமையினாலே அந்த காலத்திலே ஐராவசு, அந்த பசுவு, அந்த ஐராவசுவுக்கும் இந்த செல்வச்சன்னதியானுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. காடுகளிலே மதம் பிடித்திருந்த யானை அடக்கியது வெற்றிலை நுனியினாலே, ஒரு முனிவர் அடக்கியமையினாலே தான் இன்றைக்கு செல்வச்சன்னதியானுக்கும் கதிர்காமத்துக்கும் நீண்ட தொடர்பு இருக்கிறது. அதே போல செல்வச்சந்நிதி ஆலயத்திலே இருந்து கதிர்காமத்தினுடைய கொடியேற்றத்திற்கு, அந்த கொடியேற்றம் இல்லை கதிர்காமத்திலே, ஆனால் திருவிழா ஆரம்பமாகிற நாளிலே அங்கே வேல் போய் சேருகிறது. இங்கிருந்து அந்த வேலை செல்வச்சன்னதியிலே இருந்து அந்த வேலை பாரம்பரியமான பூசகர் கொண்டு ஓடி வந்து இந்த சன்னதியான ஆச்சிரம இந்த அரச மரத்துக்கு கீழே இருந்தான் விடுவார்கள். அப்படியான வேல் அன்றைக்கு உளுத்தம் புட்டு முருகப்பெருமானுக்கு படைத்து வழி அனுப்பி வைப்பார்கள். அங்கிருந்து வருகிற போது வேல் செல்வச்சந்நிதி கொடியேற்றம் இங்கு வள்ளிக்கொடி முளைத்தளவோடு ஆரம்பமாகிறது. எனவே அந்த நாளிலே செல்வச்சன்னதியினுடைய திருவிழா ஆரம்பமாகிற நாள் அங்கிருந்து வேல் செல்வச்சன்னதிக்கு வருகிற போது பயத்தம் துவையலும் இளநீரும் வைத்து முருகப்பெருமானை வரவேற்றுக் கொள்ளுகிற ஒரு மரபு இருக்கிறது. அது உகந்தையிலே, நான் நினைக்கிறேன் இங்கிருந்து வேல் அனுப்புகிற நாள் வெகு விரைவிலே அங்கே உகந்தையிலே போய் இந்த யாத்திரையாக செல்லுகிற அடியவர்களை அந்த வேல் சங்கமித்து காட்டுமாம் இரவு வேளையில். அப்படியான ஒரு அற்புதம் நிறைந்த செல்வச்சன்னதியானுடைய அற்புதமான யாத்திரை.
சுவாமி அவர்கள் இப்போது அங்கே அற்புதமாக அந்த திருவருளை தருகிறார்கள். என்ன ஒரு அழகாக செல்வச்சன்னதியானுடைய வேல் ஆடி பாடி வேல் தமிழுக்கு தலைவன் அல்லவா முருகன். அவனை போன்று ஒரு கடவுள் இந்த மண்ணுலகில் இல்லை. அலங்கார வேல் அல்லவா, வேலுக்கு இணையில்லை அல்லவா? எத்தனை வேல்களை தாங்கி இது செல்வ சன்னதியானுடைய வேல் அல்லவா? அற்புதம் தருகிற அலங்காரமாக அற்புதமாக ஆடி பாடி இந்த வேலை யாத்திரைக்கு அடியவர்களை பார்க்கிறோம். எங்கும் சாமி செல்வச்சன்னதியார் வாசலிலே இருந்து முருகான் ஆடிப்பாடி எத்தனை அற்புதம் மிகுந்து கொள்ளும் அந்த முருகாத அற்புதம் அல்லவா? ஆடி பாடி 787 கிலோமீட்டர் நடக்க போகிறார்கள். இது இறுதியிலே ஒரு அற்புதமான திருக்கோலமாக செல்வச்சன்னதியானுடைய திருவாசலிலே இருந்து ஆரம்பமாகும் யாத்திரை அல்லவா? எங்கள் முருகன் வடிவேலா ஆறு படை வீடு இருக்க செல்வ சன்னதியிலே ஏழாவது படையாக வந்து அமர்ந்த வடிவேலன் அல்லவா? அன்றுதான் உகரம் உயர்ந்து போற்றுகிறோம். அற்புத கந்தனாம் தொண்டைமானாறு பதியிலே இன்று அன்றுதான் கந்தன் வெள்ளி வடிவேலனாக மாற்றந்திரை வடிவேலனாக சொல்லறிய விஞ்ஞானம் தருகிறார். சாராம்சமான அந்த கண்ணோடை கந்தன் என்று உலகமே போற்றுகிற புறப்பட்டு என்ன அலங்காரமாக அற்புதமாக வெள்ளிவேல் வருகிறது. ஞானவேல் வருகிறது. ஜெயா வேல் சுவாமி கையிலே வேல் தாங்கி மோகன் சுவாமி அவர்கள் செல்வச்சன்னதியானுடைய வேல் புறப்படுவது அரச மரத்தடியிலே இந்த அரச மரத்துக்கும் செல்வச்சன்னதியானுக்கும் நீண்ட தொடர்பு. இங்கே நீங்கள் பார்க்கின்ற அரச மரம், இங்கே கூடவே இருக்கிற அரச மரம். இந்த அரச மரத்திலே இருந்துதான் செல்வச்சன்னதியானுடைய வேல் விடுவது ஒரு மரம் இருக்கிறது. இந்த அரச மரத்தையும் பார்க்கிறீர்கள். செல்வச்சன்னதியார் சன்னிதானத்தையும் பார்க்கக்கூடிய வகையிலே அற்புதமாக இதோ வேல் புறப்படுகிறது. எங்களுடைய செல்வச்சன்னதியானுடைய ஆறுமுகனுடைய வேல் எங்களுடைய அற்புதமான வேலாக செல்வச்சன்னதி ஜெயா வேல் சுவாமி அவர்களுடைய கையிலே தாங்கிய வேல் அற்புதமாக அவர்.